நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு தலை சிறந்த தனியார் நிறுவனத்தில் ஒரு 14 இடங்களில் தமிழ்நாட்டில் காலி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறுவனத்தோட பெயர் ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை. இந்த நிறுவனம் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னா, மூன்று வேளை உணவு இலவசமாக கொடுக்குறாங்க. தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ இன்சூரன்ஸ், நீங்கள் நல்லா சேல்ஸ் பண்ணிங்கன்னா சேல்ஸுக்கான ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது சேல்ஸ் இன்சென்டிவும் தர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி குறைஞ்சபட்சம் 10th, 12th, ITI, diploma, any degree முடிச்சவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 10 பதவிகளுக்காக இந்த நிறுவனம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன பதவினா, jewellery manager, jewellery sales executive, appraiser, cashier, customer service manager, data entry, designer, BPO executive, security, CCTV operator. இந்த 10 பதவிகளுக்கு இந்த நிறுவனம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 14 மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த இடத்துல காலி இடங்கள் இருக்குன்னா, தமிழ்நாட்டில் ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம், மதுரை, ராஜபாளையம், விருதாச்சலம், உடுமலைப்பேட்டை, பவானி, சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், அரூர், திருவண்ணாமலை, விருதுநகர், இந்த 14 இடத்துல வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா, 8056476888 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.